ஜானகி வேற லெவலில் மாஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து முடிச்ச உடனே வந்து ஏண்டா நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு திருந்தணும், என்னோட வாழ்க்கையை தான் இவன் தட்டி வந்து பறிச்சுட்டான். அதனால் இப்போன்னு இல்லை, எப்போதுமே இந்த வீட்டுக்கு நான் அடிக்கடி வந்துட்டு தான் போவேன். இப்போ வேணாம் நீங்கள் என்னை பார்த்துருக்கலாம், ஆனால் யாரும் இல்லாதப்ப நான் இங்கே வரதான் செய்வேங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனை டிஷும் டிஷும் பண்ணியும் பார்த்தாச்சு, பிடிச்சும் கொடுத்தாச்சு. இவன் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கான் கேஷுவலாக. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா பெரியம்மா, நீங்கள் தான் ஒரு முடிவு எடுக்கணும். இங்கே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அது சங்கடம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல தனாக்கும் கதிருக்கும். சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வாடா, உன்னை தெரு தெருவா வீதி வீதியாக வந்து இழுத்துட்டு போகணும். அப்போ தான் இவன் பட்ட விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரியும். எப்போதும் இவனை அப்படியே விடுறோம்ல, அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா கிட்ட இப்போ நான் உன்னை ஒப்படைக்க போகிறேன்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வேணாம், தேவையில்லாமல் வந்து பகச்சிக்காதீங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே வாடா அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து இவன் எப்படிம்மா இங்கே வந்தான்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்திக் எதிராக வந்து ரெண்டு பேர் வந்து நீதிபதி முன்னாடி வந்து பேசுனாங்களே, இவனுக்கு வேறு வேலையே இல்லை, இவங்க எல்லாருக்குமே வந்து இதே மாதிரி தான் வந்து திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா இப்பயே இவனை ரெகுரா முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே இழுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட பேரும் வந்து நம்ம ஜானகி பின்னாடி அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரகுராம் மட்டும் கேஷுவலாக வீட்டில் உட்காந்து பேப்பர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. என்ன மச்சான் இன்னைக்கு என்ன விஷயம்லாம் வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே உனக்கு தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நீ என்னைக்கு வந்து நல்லது செஞ்சுருக்க, நல்லது செய்கிறவங்களுக்கு தான் நல்லது நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி ரகுராமுக்கு என்ன போட்டிருக்கு, ரகுராமுக்கு அவரோட மகளை இன்றைக்கி பார்க்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து பிரிஞ்சிருந்த உறவு ஒன்று சேரப்போகுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மணி எப்பப்பா இதெல்லாம் நடக்க போகுது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சரி குடும்பத்தில் ஒற்றுமை வருங்கிற மாதிரி போட்டிருக்கு, பரவாயில்ல பார்ப்போங்கிற மாதிரி கேஷுவலாக இருக்கிறப்ப கார்த்தியை இழுத்துட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அண்ணா ஏகப்பட்ட பேர் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்கண்ணே, நம்ம வீட்டு வாசலில் தான் கூட்டம் வந்துகிட்டு இருக்கு, யார் என்ன பிரச்சனை பண்ணான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு மாயாவாக தான் இருக்கும், ஆமாம் எதுக்கெடுத்தாலும் இவளுக்கு வேறு வழியே இல்லை, மாயா மாயான்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படின்னு அந்த இடத்துல வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம ரகுராம் வந்து பார்க்குறாங்க. ஜானகி, கதிர், கார்த்தி எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவன் எப்படி நான் வெளியில் வந்தான்? மணி வந்து கடுப்பாகிட்டாங்க. மச்சான் இவன் திருப்பியும் தனா வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் தங்கச்சி வந்து இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேங்க, உங்கள் முன்னாடி வந்து நிரூபிக்கணும், அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கேன், அது சொல்லிட்டு போகலான் தான் வந்தேங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசும்போது பத்மா வந்து தடுக்கிறாங்க. பத்மா அமைதியாக இரு, வாயை திறக்காத எதுவும் அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. பத்மா, ஐயா ஒரே ஒரு விஷயம், உங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட மனக்கசப்புலாம் இருக்கலாம், ஆனால் நீதின்னு வந்துட்டா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அது மட்டும் இல்லாமல் தனா அங்கே தன்னந்தனியாக இருக்கா, இவன் திருப்பி திருப்பி அங்கங்கே வந்து போயிட்டுருக்கான், அது சரிப்பட்டு வராது, நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அடிக்கலான்னு வராங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் கோவப்பட்டு கார்த்தி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காப்புல, இதெல்லாம் தேவையா, சரிங்க நான் திருந்திடுறேன், இனிமேட்டு அந்த பக்கம் நான் போக மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாஸ் பண்ணுறாரு நம்ம ரகுராம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சொந்த பந்தம் எல்லாரும் அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. இவனை நான் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல ஒப்படைச்சிட்றேன்னு சொல்லிட்டு பசுபதி மகனை அழைச்சிட்டு அப்படியே வந்து சில பேரெல்லாம் வந்து ஊர் மக்கள்லாம் அப்படியே கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஜானகி ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே நிற்கிறாங்க. கதிரும் தனாவும் போகிறப்ப ஜானகி ரெண்டு பேர் கையும் பிடிச்சிடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நீ என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னேன், ஆனால் கார்த்தியை வந்து கொண்டு போய் விட்டுட்டு போகிறதெல்லாம் நான் ஒரு முடிவுன்னு நான் சொல்லவே இல்லை. ஏங்க நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. பார்வதி வந்து பேசுகிறாங்க பத்மா கிட்ட, அச்சச்சோ மணி என்ன காலையில் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து படித்தார்ல, என்ன படித்தார், குடும்பம் ஒன்று சேரப்போகுதுன்னு, அதனால அப்படி இருக்குமோ அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அதனால தான் வந்து ஜானகி அம்மா இப்போ நான் காலையில் தான் ராசி பலன் வந்து பார்த்தேன், குடும்பம் வந்து ஒற்றுமையாக சேரப்போகுதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போனா அப்பா மகள் உறவு திருப்பி வந்து அன்பா பாசமாக வந்து மலரப்போகுது போல், தனா இந்த வீட்டுக்கு வரப்போகிறாளா, இது தெரியாமையே போச்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மணி. ரகுராம் நீங்கள் தான் நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் வந்து பேசுகிறாங்க. அண்ணன் அங்கே தனா வந்து அப்படியே இருக்கிறதெல்லாம் சரி வராது, நீ கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம பொண்ணு திருப்பி நம்ம வீட்டிலே வந்து இருப்பா, என்னதான் இருந்தாலும் அவள் உன்னோட பொண்ணு, நம்ம வீட்டு செல்ல பொண்ணு, பார்த்துக்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது கதிரை பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க. என்னதான் கதிர் வந்து பிடிக்காத மாப்பிள்ளையாக இருந்தாலும் தனாவோட மனசை ஜெயிச்சிட்டான், அதுதான் இப்போதைக்கு முக்கியம்னு நம்ம ரமணி பாட்டியும் சூப்பராக வந்து அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. எப்படியாவது ரகுராமையும் நம்ம தனாவையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும், அதுக்காக தான் இப்போ நம்ம மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அண்ணனுக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்களே, எப்போ இவன் கதிரோட போனாலோ அப்பயே எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது செமையாக ரமணி பாட்டி வந்து முறைக்கிறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து அமைதியாயிடுறாங்க. சரிங்க நீங்கள் தனாவை வீட்டுக்குள்ளே சேர்க்க வேணாம், அப்படி தனா இந்த வீட்டுக்குள்ளே வரலனா என் பொண்ணுக்கு ஆதரவாக நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன், எனக்கு வேற வழி தெரியல, எப்போ கார்த்தி அங்கேருந்து வெளியில் வருவான், திருப்பியும் தனா வந்து தனியாக இருக்கிறப்ப அதெல்லாம் வந்து யோசிக்க கூட என்னால் முடியாதுங்க, நீங்களே உங்கள் முடிவை வந்து சொல்லுங்கங்கிற மாதிரி அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க நம்ம ஜானகி அம்மா. அவ்வளோதான், இனிமேட்டு ரகுராமால் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் மௌனமாக தான் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாரும் இந்த வீட்டுக்குள்ளே வருவோம், உங்களுக்கு பிடிக்காத பொண்ணாவே இருக்கட்டும், ஏன் நீங்கள் வேண்டான்னு ஒதுக்கி வச்ச பொண்ணாவே இருக்கட்டும், நம்ம வீட்டில் வாடகைக்கு விடுறதா நினச்சிக்கங்க. அங்கே என்ன வாடகை தருவாங்களோ அந்த வாடகை இங்கேயே தந்துட்டு போட்டோம். ஒரு ஜோடிக்கு அடக்கலம் கொடுத்த பெருமையாக இருக்கட்டும். நீங்கள் அப்பாவா எந்த முடிவும் எடுக்க வேணாம். இந்த ஊரில் இருக்கிற பெரிய மனுஷனா நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சவரா அந்த சேரில் உட்காரும்போது நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்களோ அது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளோதான். ரகுராமால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே மௌனமாக நிற்கிறாங்க. அதுக்குன்னு எல்லா விஷயத்தையும் நீ மறந்துடுவியா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்கும்போது செமையாக வந்து கத்துறாங்க. நான் ஏன் புருஷன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் பத்மா, இதுக்குள்ளே நீ வராத, வந்தேன்னு வச்சுக்கிங்க அதுக்கப்புறமேட்டுக்கு என் கை தான் பேசணுன்னே அடி வாங்கினதெல்லாம் ஞாபகப்படுத்தினோன்னே அப்படியே வந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. சரி தனா இங்கே வீட்டில் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக என்னை மட்டும் கூப்பிட்டா நான் இந்த வீட்டில் வந்து தங்க மாட்டேன். உங்களுக்கு நான் இந்த வீட்டில் தங்கணும்னா ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தங்கணும்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் தங்குவேங்கிற மாதிரி அந்த இடத்துல தனா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கதிர்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், நீங்கள் கதிர்க்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் இந்த இடத்துல தங்குவேங்கிற மாதிரி சொல்லும்போது, அதான் உன் பொண்ணை வந்து மன்னிச்சிட்டீங்களா மச்சான், இப்போ கதிரை கூப்பிட்றதுல என்ன இருக்குது, நான் ஒன்றும் என் பொண்ணை மன்னிக்கலை, ஆனால் நீங்கள் எல்லாரும் அப்படி ஒரு முடிவில் இருக்கிறப்ப சரி நானும் எவ்வளோ நாளைக்கு தான் கோவமாக வந்து வீராப்பாக இருக்கிறது, ரெண்டு பேரும் நம்ம வீட்லேயே வந்து தங்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஆர்த்தி வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்கிறாங்க. வேக வேகமாக மாயா வந்து ஓடி போய் ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ஜானகி கையில் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அச்சோச்சோ என்னது குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வந்து சேர்த்துட்டாலே இனிமேட்டு என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் மூணு வில்லிகளும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதை நான் ஆர்த்தி எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கே வீட்டுக்குள்ளே வந்து வரலாம், அப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக எல்லாருக்கும் இருக்கும்ல. உடனே மச்சான் வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. மச்சான் நில்லுங்க மச்சான், ரகுராம் நில்லுங்க, நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து வரவேற்கணும்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கணும், கோச்சிட்டு போகிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தனா சொன்னால, தனா சொல்லாட்டாலும் கூட நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க போல இருக்கு. ஏ குடும்பத்தை வந்து ஒன்று சேர்க்கணும் முடிவு பண்ணியாச்சு, எல்லாரும் வந்து ஒத்துமையாக வேண்டியதான், சும்மா வந்து ரகுராமோட பிடிவாதம்லாம் இனிமேட்லாம் கிடையாது, எதுக்கு பிடிவாதம் பண்ணணும்னு ஒரு யோசனை வேணாம், நான் கோவப்பட்டு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க மச்சான். ஏன்னா வெளியில் நடக்கிற சூழ்நிலையெல்லாம் நமக்கு எதிராக நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம குடும்பம் தனித்தனியாக இருந்தால் சரி வராதுன்னு சொன்னோன்னே ஆர்த்தி எடுத்து அப்படியே வந்து வரவேற்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு.